வணக்கம். Viduthalai Rajendran. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் தேதியே அறிவிக்கப்படவில்லை. ஆனால் மோடி மீண்டும் அடுத்த தேர்தலில் வந்து பிரதமராக அமர்ந்து விட்டது போலவும், ஆட்சிக்கு வந்து 100 நாட்களுக்கான வேலை திட்டங்களை இப்போதே அவர் அமைச்சரவையில் கலந்து ஆலோசித்ததாகவும் ஒரு ஆதிக்க அரசியல் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இந்தியா கூட்டணி சிதறுண்டு போய்விட்டது, அது தேராது என்ற ஒரு கருத்து மாயையும் நாட்டில் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு ஊடகங்கள் பலவும் ஒத்து ஊதிக்கொண்டு இருக்கின்றன. எதிர்வரும் தேர்தலில் மோடிதான் ஆட்சி அமைக்கப் போகிறார், அவருக்குத்தான் மக்களின் பெரும்பான்மை ஆதரவு இருக்கிறது என்று சில ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை கருத்து திணிப்புகளாக திட்டமிட்டு நடத்தி கொண்டு இருக்கின்றன. இந்தியா டுடே ஊடகம் நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் பெரும்பான்மை மக்கள் மோடியின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதை விரும்புகிறார்கள், அதுதான் இப்போது தேசத்தினுடைய மனமாக மூட் ஆஃப் the nation இருக்கிறது என்று ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு அதை பாஜகவினர் இப்போது நாடு முழுவதும் எடுத்து தாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டதாகவே பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த கருத்து கணிப்பில் எவ்வளவு பெரிய மோசடிகள் இருக்கின்றன என்ற செய்திகள் இப்போது வெளியே வந்து கொண்டு இருக்கின்றன. அதே கருத்து கணிப்பில் கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு வாக்காளர்கள் என்ன பதிலை அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் அதில் இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டத்தை நாங்கள் 5.8% 3.2% குறைத்து விட்டோம், இது எங்களின் சாதனை என்று மோடியின் ஒன்றிய ஆட்சி கூறுகிறது. இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கையில் வேலையில்லா திண்டாட்டம் இப்போது அதிகரித்து இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் வேலை கிடைக்காமல் நாங்கள் திண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கால்வாசி பேரினுடைய கருத்தாக, 75% மக்களின் கருத்தாக இருக்கிறது என்று அதே இந்தியா டுடே புள்ளி விவரம் கூறுகிறது. அன்றாட வாழ்க்கை வசதிகளை நாங்கள் உறுதி செய்து விட்டோம், மக்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்று ஒன்றிய ஆட்சி கூறுவதை பற்றி கருத்து கேட்டபோது பெரும்பான்மையான மக்கள், அதாவது 0.75% மக்கள், ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்க்கை ஜீவனை நடத்துவதற்கு படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் என்று அவர்கள் பதிலளித்திருப்பதாக அதே இந்தியா டுடேயில் எடுத்தப்பட்ட கருத்து கணிப்பும் கூறுகிறது. இந்த ஆட்சியில் யார் வளர்ந்திருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு 52% பேர் அரசருடைய பொருளாதார கொள்கையால் பயன்பெற்றவர்கள் பெரும் பணக்காரர்கள். அரசு சம்பளம் வாங்குகின்றவர்கள், மாத ஊதியம் பெறுகிறவர்கள் 8%, விவசாயிகள் 9%, அன்றாட கூலிகள் 6%. ஆனால் பெரும் பணக்காரர்கள் இந்த அரசினுடைய பொருளாதார கொள்கையால் 52% பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் மக்களின் கருத்தாக இருக்கிறது.
நாட்டினுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கிறோம் என்று கேட்டபோது வெகு சிலர் தான் எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். முக்கால்வாசி பேர் மிகவும் தேங்கி போயிருக்கிறது என்று கூறியிருப்பதோடு மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு கருத்துக்களையும் புள்ளி விவரங்களையும் வெளியிட்ட இந்தியா டுடே மக்களின் ஆதரவு ஒன்றிய ஆட்சிக்குத்தான் இருக்கிறது என்று தலைப்பிட்டு அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய மோசடி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இந்து ஆங்கில நாளேட்டில் heady electoral rhetoric with a hegemonic ring to it என்ற தலைப்பில் வெளிவந்திருக்கிற ஆய்வு கட்டுரை இந்த செய்திகளை அம்பலப்படுத்துகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.